பேசுகிறான். நான் சொல்லலைங்க, நீங்க பாட்டுக்கு என்னைய தப்பா நினைச்சிடாதீங்க.
உள்ள போய்
இதை யார் சொல்லுகிறா?
மாறினா நம்ம தேவனால் பிறந்தவர்களா மாறி வேற ஆளா மாறிடுவோம்.
சத்தமா சொல்லுங்க. யார் சொல்றா? இதை இயேசு சொல்லுகிறார். நீ வசனத்து மேல அன்பா இல்லை,
இல்லை இல்ல, வேற மாறிடுவோம்.
நீ உபதேசத்தை கேட்க உனக்கு மனசும் இல்லை. எதுக்கு தெரியுமா?
கேட்க உனக்கு விருப்பமில்ல, அதெல்லாம் விருப்பமில்ல,
நீ உங்கள் பிதாவாகிய பிசாசினால் உண்டானவர்கள், உங்கள் பிதாவினுடைய இச்சைகளின்படி செய்ய மனதா இருக்கிறீர்கள்.
இல்ல
அவன் ஆதி முதற்கொண்டு கொலைபாதகன், மனுஷ கொலைபாதகன். சத்தியம் அவனிடத்துல இல்லை.
பொல்லாதவன் பிசாசினால்
அவன் சத்தியத்திலே நிலை நிற்கிறதும் இல்லை. அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாயிருக்கிறான்.
வார்த்தையை விரும்புகிறவன் தேவனால் பிறந்தவன்.
அவன் பொய் பேசும்போது தன் சொந்தத்திலே எடுத்து பேசுகிறான்.
வார்த்தையை விரும்பாம சொந்த சொந்த வார்த்தையை எனக்குள்ள சொந்தமா இதுபடி நான் நடப்பேனா, பிசாசு நமக்குள்ள இருப்பான்.
அவர் உங்கள் பிதாவானால் உங்கள் நகரம் பரலோகம். அவன் உங்கள் பிதாவானால் உங்கள் நகரம் என்ன என்று நீங்கள் தீர்மானித்துக் கொள்ளுங்கள்.
அப்போ நம்ம பிசாசினால் பிறந்தவன், தேவனால் பிறந்தவன் இல்லை.
சபைக்குள்ள வந்துகிட்டு நான் சர்ச்சுக்குள்ள வந்திருக்கேன், நான் பிலீவர் ஆயிட்டேன், நான் நிறைய பேர் விசுவாசி. என்ன விசுவாசி? இயேசு விசுவாசிக்கிற விசுவாசி அல்ல, சபைக்கு விசுவாசி.
சொல்லிட்டு வார்த்தைய கேட்காம வார்த்தைய படிச்சு இதே போல நான் நடக்கலைனா
எந்த விசுவாசி? சபைக்கு. ஒழுங்கா நான் கோயிலுக்கு போயிருவேன், ஒழுங்கா நான் காணிக்கை கொடுத்துருவேன், ஒழுங்கா நான் பாஸ்டரை பார்த்து ஒரு சிரிப்பை சிரிச்சிருவேன், ஒழுங்கா நான் தசம் பாகம் கொடுத்துருவேன். விசுவாசி என்றால் பொருள், நீங்கள் இயேசுவை விசுவாசித்து அவருக்கு பிள்ளையாக மாறுகிற அந்த அதிகாரம் பெற்றவர்களாக இருந்தால் உங்கள் பேர் விசுவாசி.
பிசாசினால் பிறந்தவன் தான். இயேசுவை விசுவாசி, இயேசு சொல்றத கேட்க விருப்பம்.
அவன் சிலர்கிட்ட பேசினாலே அவங்க பேசுவாங்க, வசனத்தை தவிர நான் என்ன நினைக்கிறேன்னா, நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த சொல்றாரு, நீ என்ன நினைக்கிறேன்னு சொந்தத்துல எடுத்து பேசுறல்ல, நீ உன் பிதாவாகிய பிசாசினால் உண்டானவர்கள்ட்டார்.
வசனத்தை சொல்லி பேரா சொல்லுவோம்.
நீ என்ன நினைக்கிறன்றது முக்கியம் இல்ல, அவர் என்ன நினைக்கிறார்ன்றதுதான் முக்கியம்.
விட்டுட்டீங்கன்னா நட்டம் எனக்கு இல்லை, உங்களுக்கு தான். நான் உனக்கு சொல்றேன்,
அவன் என்னோட ஆரம்ப நாட்கள்ல ரொம்ப தர்க்கம் பண்ணுவது உண்டு வசனத்தை வச்சு.
வசனத்தை சொல்லுவேன்.
ஒரு பாயிண்ட்ல தர்க்கத்தை நிறுத்திட்டேன். ஏன் நிறுத்திட்டேன்னு எனக்கு சமாதானமே போயிருச்சு. இந்த தர்க்கத்தின் விளைவு என்ன? உன்னை விட எனக்கு அதிகமா தெரியும்னு காமிக்கிறதா? இது ஒரு பெரிய வெற்றியா? வேண்டவே வேண்டாம்னு விட்டுட்டேன்.
அதெல்லாம் என்ன நட்டம் எனக்கு.
ஏன்னா ஒரு மனிதனுக்கு வெளிச்சம் தேவனிடத்துல, ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து வர வேண்டும்.
ஏன்னா ஒரு மனுஷனுக்கு வெளிச்சம் பரத்திலிருந்து வருதில்லை, வார்த்தை தான் நமக்கு வெளிச்சம்.
ஆமென் சொல்ல மாம்சமும் இரத்தமும் வெளிப்படுத்தக்கூடாது, ஜோதிகளின் பிதா வெளிப்படுத்த வேண்டும்.
மனுஷன் வெளிப்படுத்துற வார்த்தை இல்ல, தேவன் கொடுத்த வெளிச்சம்தான் உன்னை ரட்சிக்கும், உன்னை மாற்றும், உன்னை வேறே மனுஷனா மாற்றும்.
ஆமென். இப்ப நம்ம தேவனால் பிறந்தவர்கள் என்றால் அறிகுறிகளை இயேசு சொல்கிறார். தேவனால் பிறந்தவன் வசனத்தின் மேல அன்பா இருப்பான். அவனுக்கு எப்படி இருக்கும்? வசனத்து மேல ஒரு லவ் இருக்கு.
இல்லையா?
சான்ஸ் கிடைச்சாலே பைபிளை புரட்டணுன்ற ஆசை வந்துடும்.
மேல விருப்பம், வசனத்து மேல ஆசை.
சான்ஸ் கிடைச்சா ஒரு வசனத்தை மனசுல வைக்கணும், அறிக்கை செய்யணும்.
சும்மா
சான்ஸ் கிடைச்சாலே வசனத்தால நாம கொஞ்சம் பலன் அடையணும். என்னிடத்துல அன்பா இருப்பான்.
அன்பு எலியா தேவனால் பிறந்தவன்
தேவனால் பிறந்தவன் என் உபதேசத்தை கேட்கிறதுக்கு மனதா இருப்பான். He will find every opportunity to hear.
படிக்கிறதுக்கு ரெண்டாவது
கேட்கிறதுக்கு மனதுள்ளவனாய் இருப்பான். ஆமென் சொல்லுங்களேன்.
கேட்க விருப்பம் இல்லை. நீ தேவனால் பிறந்தவனா?
47ஆம் வசனத்தை கவனியுங்கள்.
நீ தேவனால் பிறந்தவனா?
தேவனால் உண்டானவன் தேவனுடைய வசனங்களுக்கு செவி கொடுக்கிறான்.
தேவனால் பிறந்தவனா? அப்பா தேவனுடைய வசனத்துக்கு செவி கொடுத்த
நீங்கள் ஏன் என்னை விசுவாசிக்கிறதில்லை?
சொல்றது கேட்ட
நீங்கள் தேவனால் உண்டாயிராதபடியினால் செவி கொடுக்காமல் இருக்கிறீர்கள் என்றார்.
உனக்கு விசுவாசம் குறையா இருக்கா? ஏன் நீ தேவனால் உண்டாயிருந்த அவருடைய வார்த்தையை கேட்டனா நீ தேவனால்
ஆமென் சொல்லுங்களேன். இந்த மூன்று அறிகுறிகள் தான். எல்லாரும் கவனிங்களேன், எல்லாரும் என்னை கவனிங்க. மூன்று அறிகுறிகள். நீங்கள் தேவனால் பிறந்தவனா இல்ல பிசாசால் பிறந்தவனா என்பதை வித்தியாசப்படுத்தி காண்பிக்கிறதே இந்த மூன்று அறிகுறிகள் தான்.
பிறந்தவனா? இல்ல பிசாசால் பிறந்தவனா?
நீங்கள் தேவனால் பிறந்தால் வசனத்தின் மேல் அன்பா இருப்பீர்கள்.